படித்ததில் பிடித்தது. எதுக்கு சார் ஹிந்திக்கு போய் இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுறீங்க என்றபடியே வெண்பொங்கலை ஆர்டர் செய்துவிட்டு முகத்தை பார்த்தார் நண்பர். பொறுங்கள் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு எனக்கு 2 சப்பாத்தி என்றேன் சர்வரிடம். அடுத்து என்ன சார் என்றார் சர்வர். நண்பர் ஒரு தோசையும் நான் மறுபடி 2 சப்பாத்தியும் சொன்னவுடன் அவர் ஆச்சரியத்துடன், என்னங்க 2 வெரைட்டியாக டிஃபன் ஐட்டம் இருக்கும்போது மறுபடியும் சப்பாத்தியை கேட்குறீங்க என்றார் ஒரு வித ஆசுசையுடன். பொறுங்கள் சொல்கிறேன் என்றேன். அவர் என்னை வினோதமாக பார்த்து கொண்டிருக்கும் போதே நாங்கள் இருவரும் முதலில் கேட்டதை எடுத்து வைத்துவிட்டு சர்வர் நகர்ந்தவுடன் பொங்கலை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தேன். நண்பர் பதற்றத்துடன், சார் அது நான் கேட்டது என்றார். நான் நிதானமாக, ஓ சரி பரவாயில்லை, நீங்கள் சப்பாத்தி சாப்பிடுங்கள் என்றேன். அட எனக்கு சப்பாத்தி பிடிக்காதுங்க என்று சொல்லபடியே வேண்டா வெறுப்புடன் சாப்பிட ஆரம்பித்தார். அப்புறம், சார் நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லலையே ஹிந்தி என்று முடிப்பதற்குள் கொஞ்சம் பொறுங்கள் சொல்கிறேன் என்றேன். அவர் நக்கலாக சிரித்து கொண்டார். தோசையும் சப்பாத்தியும் வந்தது. உள்ளே இறங்க மறுத்த சப்பாத்தியின் கடைசி பிட்டை இறக்க அவர் தண்ணீரை குடித்து கொண்டிருக்கும்போது தோசையை சாப்பிட ஆரம்பித்தேன். டம்ளரை கீழே வைத்துவிட்டு அந்த காட்சியை பார்த்தவர் ஆத்திரத்தின் உச்சத்துக்கு சென்றார். ஹலோ, உங்களுக்கு தேவையென்றால் நீங்கள் தான் உங்கள் உணவை ஆர்டர் செய்து கொள்ள வேண்டும். உங்கள் உணவு என் தலையில் கட்ட நீங்கள் யார் என்று கொதித்தார். விட்டால் அடித்து விடுவார் போலிருந்தது. அவரிடம் அமைதியாக சொன்னேன், நாளை காலையில் வெளியேறிவிடும் உணவை உங்கள் மீது திணித்ததற்கே உங்களுக்கு இவ்வளவு ஆத்திரம் வருகிறதே. காலங்காலமாக பேசும் ஒரு மொழியின் இடத்தில் இன்னொரு மொழியை திணிப்பதை எப்படி இவ்வளவு மென்மையாக அணுகிறீர்கள்? நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான். உங்கள் முன் இருக்கும் சப்பாத்தி தான் ஹிந்தி. நான் மைய அரசு ஒரே ஒரு வித்தியாசம்தான். நானாவது உங்கள் உணவை சாப்பிடுவேன். மைய அரசுகள் அதை செய்ய மாட்டார்கள். சப்பாத்தியை தலையில் கட்டுவது மட்டும்தான் அவர்கள் வேலை. வாங்க போகலாம். இதுதான் விரும்பி படிப்பதற்கும் திணிப்பதற்கும் உள்ள வித்தியாசம். முகநூலில் படித்த மீள்பதிவு. மிக அழகாக சொல்லியிருக்கிறார். ஹிந்தி பாஷையை வந்து நீங்கள் வலுக்கட்டாயமாக திணிச்சாக்க அது எப்படிப்பட்ட விளைவுகள்லாம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பாஷணை ஒரு எக்ஸாம்பிள். இந்த ஹிந்தியை வந்து ஏன் இவ்வளோ தூரம் நம்ம வெறுக்கிறோம் அப்படின்னாக்க, இந்த ஹிந்தி மொழியினால் எத்தனையோ தாய்மொழிகள் அந்தந்த மாநிலத்தில் உள்ள தாய்மொழிகள்லாம் அழிஞ்சு போச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒரியா, போஜ்புரி, இன்னும் அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தனிப்பட்ட மொழி இருக்குதுங்க. இந்த ஹிந்தி போய் உள்ளே பூந்ததுனால எல்லாத்தையும் அழிச்சிருச்சு. அங்கே வந்து இப்போ வந்து ஹிந்தி தான் இங்கே கோல் வச்சுது. அதே ஃபார்முலாவை இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர பார்க்குறாங்க. அவைகள்லாம் வந்து அந்த மக்களுக்கு வந்து அந்த இன அந்த மொழி உணர்வு இல்லாமல் போனதுனால அங்கே வந்து அந்த மொழி செத்து போச்சு. இப்போ நமக்கு வந்து அந்த தமிழ் உணர்வு இருக்கிறதுனால நாம் வந்து எதுக்குறோம். ஆனால் விருப்பம் உள்ளவங்க கற்றுக்கிட்டோம், விருப்பம் உள்ளவங்க ஹிந்தியை வந்து தாராளமாக கற்றுக்கிட்டோம். இப்போ எனக்கு நான் வந்து ஹிந்தியெல்லாம் எனக்கு ஒரு வார்த்தை கூட தெரியாது. சவுதி வந்து அவசியமாக தேவைப்பட்டுச்சு, அதனால் வந்து ஹிந்தியை கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி அவர்கள் விருப்பப்பட்டவங்க தாராளமாக கற்றுக்கிட்டோம். நீங்கள் வலுக்கட்டாயமாக திணிச்சிங்கனாக்க அதற்கான எதிர்வினைகளை இப்படி தான் இருக்கோங்கிறதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிளே நான் எடுத்து போட்டேன். KFC உணவகம் காசா மக்களுக்கான துருக்கி மக்களின் ஒன்றிணைந்த மனிதாபிமான போராட்டத்தால் மூடப்படும் KFC. உலகளாவிய அளவில் பிரபலமான KFC துருக்கியில் அதிகாரப்பூர்வமாக திவாலாக இருந்ததை அறிவித்துள்ளது. பொதுவாகவே இந்த அரபு நாடுகள்லாம் வந்து இந்த KFC வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. அதாவது ஒரு சிக்னலுக்கு ரெண்டு சிக்னலுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுருப்பானுங்க. அதில் வந்து ஒரு இலவம் இல்லை, இவன் சும்மா இந்த இவனை வந்து ஒரு அடிமையாக்கி ஒரு பெப்சி, உருளைக்கிழங்கு வறுவல் இதெல்லாம் வச்சு 25 ரியால் 30 ரியால்னு கறந்துருவானுங்க. அது ரெண்டாவது வண்டியிலே போயிட்டு நீங்கள் பார்சல் வாங்குறது மாதிரி ஐடியா இருக்கிறதுனால இது வந்து நிறைய பேருக்கு சாத்தியமாகுது, சக்ஸஸ் ஆகுது நிறைய இடங்களில். ஆனால் இப்போ துருக்கியில் வந்து இதை வந்து மக்கள் வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பு நாட்டில் முழுவதும் உள்ள 537 KFC கிளைகளின் மூடுதலை குறிக்கிறது. இது அந்த பிராண்டின் துருக்கி சந்தையில் செயல்பாடுகளின் முடிவை சுட்டிக்காட்டுகிறது. இந்த முடிவு பொருளாதார சவால்கள் மற்றும் வாடிக்கையாளர் ஆதரவு குறைவின் ஒருங்கிணைப்பால் ஏற்பட்டது. இது ஒரு தேசிய அளவிலான போராட்டத்தால் மேலும் மோசமாக்கப்பட்டது. அதாவது ஒரு மக்கள் போராட்டத்தினால் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். ஏன்னா இந்த காசா மக்கள் அந்த அளவு கஷ்டப்படுறாங்க. அப்போ வந்து அமெரிக்க இஸ்ரேலிய பொருட்களை நம்ம புறக்கணிப்போம் அப்படின்னு மக்கள் எடுத்த முடிவுனால அங்கே வந்து 537 KFC கிளைகள் மூடப்படுவது. ஏன்னா ஆட்கள் இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவான்? வாடகை கொடுக்கணும், எலக்ட்ரிக் பில் கட்டணும், அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம்லாம் ரொம்ப அதிகமான சம்பளம். இது போன்று அவர்களை பொருளாதாரத்தில் நம்ம அடித்தாக்க ஆட்டோமேட்டிக்காக வழிக்கு வருவான். மக்கள் விரோத அரசுகளுக்கு ஊக்கமளிக்கக்கூடிய தயாரிப்புகளை புறக்கணிச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக வழிக்கு வருவானுங்க.